அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளில் நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இன்றைக்கி ஜூலை மாதத்தின் பதினேழாம் தேதி, ஆடி மாதத்தின் முதல் தேதி, நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறதே வந்து குபேரர் வழிபாட்டிற்கும் குரு பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாள். மேலும் பணவரவுக்காக நம்ம இந்த நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஆடி மாதத்தின் முதல் தேதியாக இருக்குது. ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் தேதியாகட்டும் ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாகட்டும் ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியதாகவே பார்க்கப்படுது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்கள் அந்த மாதம் முழுக்க வந்து நமக்கு தொடரும். அப்படிங்கிறதுனால பணவரவுக்காக நம்ம சின்ன சின்ன வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் செஞ்சோம்னா மாதம் முழுக்க ப பணவரவுக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது அப்படின்னே வந்து சொல்லலாம். இவை தாண்டி இன்னைக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி எட்டுங்கிற அபரிமிதமான எண் சேர்க்கை வந்து இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஜூலை மாதம் பதினேழாம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகை எட்டு. இது இன்ஃபினிட்டி சிம்பிளோட ரிலேட்டடானது, இது உங்களுக்கே வந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய எயிட் நைன் செவன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த சேர்க்கையில் எப்படி வருது என்பது குறித்து இதுக்கு முந்தைய பதிவுகள்லேயே நான் சொல்லிட்டேங்க. அதனால் இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து மட்டும் பார்த்தரலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், மேலும் இந்த நாளில் இரவுக்குள்ளே வ ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கி வீட்டில் வைப்பதன் மூலமாகவே பணவரவு அதிகரிக்கும் என்பது குறித்து ஒரு பரிகாரம், அடுத்ததாக கற்பூரவள்ளி இலை மூணு கிடச்சிச்சின்னா அதை வச்சு செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரம், அஞ்சு ரூபாய் காசை பயன்படுத்தி ஒரு அற்புதமான பரிகாரம், இவை தாண்டி நிலைவாசலில் இன்றைக்கி செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் குறித்து ஒரு பரிகாரம்னு நிறைய வந்து இருக்குது. எல்லாமே செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். மேலும் அதுக்கெல்லாம் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது நாலு வீடியோ இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் வருங்க. மீதியெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிவிட்டு அதில் வீடியோஸுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்துட்டு டிஸ்பிளேல வரும். நீங்கள் பார்த்து அதன்படி வந்து செய்யலாம். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை மற்றும் தரித்திர நிலையை நீக்கி நல்ல ஒரு செல்வ வளம் உண்டாவதற்கான பரிகாரம் தான். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைமில் பெண்கள் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வந்து எல்லா நேரமுமே சிறப்பான நேரம்தான்.
இருந்தாலும் நம்ம சேனலில் வந்துட்டு சில முக்கியமான நாட்கள் வரும்போது பணவசிய நேரம் குறித்து வீடியோ போடுறது வழக்கம் இல்லையா? ஏன்னா சாதாரணமாக நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கே பலன் கிடச்சிருந்தான். இருந்தாலும் நேரமும் காலமும் உதவுற மாதிரி நல்லவங்களும் உதவ மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அது மாதிரி சில அந்த நேரத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணும்போது இன்னும் நமக்கு வந்து அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். அதனால் இன்று நமக்கு மொத்தம் மூணு பணவசிய நேரம் வந்து இருந்ததுங்க. இதில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரமானது கடைசி நேரம். இதை வந்துட்டு நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். நான் ஏன் இந்த நேரத்தை மட்டும் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நமக்கு குபேர காலத்தில் வரக்கூடிய ஒரு நேரம். அதனால் இன்றைக்கி வியாழக்கிழமையே இருக்கிறதுனாலையும் இந்த குபேர காலம் ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிறதுனாலையும் தான் இந்த டைமிங் மட்டும் நான் இப்போ வீடியோவில் வந்து சொல்கிறேன். சரி, அது என்ன நேரம்னு சொல்கிறேன். மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிஷத்துலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும். மொத்தம் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு நிமிஷம். சிக்ஸ் எயிட்டீன்லேருந்து செவன் ஓ கிளாக் வரைக்கும். இதுதான் வந்து பணவசிய நேரம். இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய பணவசிய பரிகாரங்கள் எல்லாமே நமக்கு கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதனால் ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளி அளவு மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. இந்த மஞ்சள் தூள் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உகந்த ஒரு பொருளாக கருதப்படுது. மேலும் மகாலட்சுமி தாயாருக்குரிய பொருளாகவும் கருதப்படுது. இது வந்து கொஞ்சம் எடுத்துக்கணும். அடுத்ததாக கொஞ்சம் பட்டைப்பொடி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பட்டைப்பொடி பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வந்துட்டு கிடைக்குது. ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்காது அப்படிங்கும்போது வீட்டில் இருக்கிற சிறு துண்டு பட்டையவே நீங்கள் இடிக்கல்ல வச்சு இடித்து கொஞ்சம் கொரகொரப்பான பவுடராக மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மஞ்சத்தூளில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைங்க எங்களுக்கு வந்து அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, பண்ண முடியாதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா துளி அளவு பச்சை கற்பூரம் இருக்குது இல்லையா, இந்த பச்சை கற்பூரம் இருந்துச்சு அப்படின்னாவே போதும், பணவரவு அதிகரிக்கும். இதை வந்துட்டு ஒரு சிறு துண்டு எடுத்துகிட்டு உங்களுடைய கட்டை விரலாலையும் ஆள்காட்டி விரலாலையும் நல்லா அப்படியே நசுக்குனிங்கன்னா அது பவுட்ரு மாதிரி வந்து அப்படியே நுணுங்கி போயிடும். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் இந்த மஞ்சத்தூளோட வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்படி வீட்டில் பச்சை கற்பூரமும் இல்லைன்னா ஏலக்காய் பொடி வந்து கலந்துக்கோங்க. இல்லைன்னா ஜவ்வாது இருந்ததுன்னா கலந்துக்கோங்க. வெறுமனே மஞ்சள் தூள் பயன்படுத்தினாலே நமக்கு பலன் கிடைக்கும் தான். இருந்தாலும் நம்ம இந்த சக்தி வாய்ந்த நாளில் சக்தி வாய்ந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக சேர்த்தும் போது இன்னும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறது. சரி, இப்போ இதை வந்துட்டு நல்லா வந்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஏதாவது ஒரு பிளேட்டில் வந்து வச்சுக்கோங்க. எந்த மாதிரி பிளேட்டு வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா மலை மாதிரி குமிஞ்சிருக்கும். நீங்கள் இதை வந்து கீழே தரையில் டேப் பண்ணிங்கன்னா அப்படியே ஃப்ளாட்டாக வந்து மாறிடும். இப்போ அதன் பிறகு ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு கழுவிக்கோங்க. அதன் பிறகு இந்த காசை வந்து பேனா மாதிரி பிடிச்சிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்ச இந்த மஞ்சத்தூள் கலவையில் குரு பகவானுக்கு உரிய இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. காசு தான் பேனா, இதுதான் பேப்பருங்கிற மாதிரி நினச்சிட்டு பிடிச்சிட்டு இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த பரிகாரம் நீங்கள் கேட்கும்போது இது ஏற்கனவே நம்ம செஞ்ச மாதிரி இருக்குதே அப்படின்னு வந்து தோணும். எக்ஸாக்ட்லி அது கரெக்டு தான். ஏன்னா இதை வந்து நான் உங்களுக்கு பௌர்ணமி நாளில் வந்து சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து அதை கண்டிப்பாக வந்து செஞ்சுருப்பாங்க. சில பேர் வந்து செஞ்சுருக்க மாட்டாங்க. மேலும் பௌர்ணமி அன்னைக்கு செஞ்சுருந்தோம் இன்னும் எங்களுக்கு பண வரவில் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி இந்த ஆடி ஒன்று பணவசிய சேர்க்கை, பணவசிய நேரம் இது எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால இன்றைக்கி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு இடத்துல மட்டும் ஊத போகிறது கிடையாது. ஏன்னா நான் பௌர்ணமி அன்னைக்கு வெறும் நிலைவாசலில் மட்டும் இதை நீங்கள் ஊதுங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் இன்றைக்கி நம்ம மூன்று இடங்களில் இதை வைக்க போகிறோம். முதல்ல நம்ம வழக்கம் போல் அந்த பிளேட்டு, அதுக்கு மேலே அந்த சிம்பல் வரைஞ்ச அந்த மஞ்சத்தூள் கலவை, அதுக்கு மேலே அந்த அஞ்சு ரூபாய் காசு, இதை வச்சுட்டு வீட்டுக்கு வெளியில் வந்துடணும். நிலைவாசல் படிக்கு வெளியில் நின்றுட்டு உள்பக்கம் பார்த்த மாதிரி பிளேட்டு மேலே இருக்கிற இந்த மஞ்சத்தூள் கலவையை நீங்கள் லைட்டாக வந்து ஊதி விடுங்க. இப்படி ஊதும்போது பார்த்திங்கன்னா இது உங்கள் ஹாலில் வந்து பரவும். இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் மற்றும் பச்சை கற்பூரம் அல்லது பட்டை பொடி இதனுடைய நறுமணமே நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ஹாலில் கொடுக்கும். இப்போது மீதி பொடி இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் பணம் மற்றும் நகை வைக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு நீங்கள் ஊதி விடணும். இதுலேயும் கொஞ்சம் ஊதி விட்டுட்டு மீதி இருக்கிற இந்த பொடியை பர்ஸில் நம்ம பணம் வைக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் ஊதி விடணும். எங்கெங்கெல்லாம் பணம் வைப்போமோ அங்கெல்லாம் இந்த மஞ்சத்தூள் மற்றும் பச்சை கற்பூரம் அல்லது இந்த பட்டை பொடி கலந்த கலவையை ஊதி வைப்பதன் மூலமாக அதிகப்படியான செல்வம் வந்து சேரும். பண வரவில் இருக்கக்கூடிய அந்த தடைகள் வந்து நீங்கும். மேலும் நான் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய இந்த டைம் பார்த்திங்கன்னா மாலை நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கனால மாலை ஆறு மணிக்கு மேலே நிச்சயம் யாரும் வந்து வீடெல்லாம் வந்து பெருக்க மாட்டீங்க. இதுதான் வந்து சரியான டைம். ஏன்னா நம்ம இந்த ஊதி வச்சோம் பார்த்தீங்களா ஹாலில், இது வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரமாவது நம்மளுடைய வீட்டில் இருக்கிறது சிறப்பு. இப்போ சாயந்தரம் நேரத்தில் நீங்கள் ஊதி விட்டதுனால நீங்கள் மறுநாள் காலையில் தான் வீடு வந்து க்ளீன் பண்ணுவீங்க. அது வரைக்கும் இது வந்து இருக்கும். இதனுடைய நேர்மறை ஆற்றலை வீடு முழுக்க வந்து பரப்போம். சரி, இப்போ இந்த அஞ்சு ரூபாய் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த அஞ்சு ரூபாயை நீங்கள் பர்ஸில் வைக்கலாம், ஹேண்ட்பேக்கில் வைக்கலாம், இல்லைன்னா பீரோவில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். இந்த ஆடி ஒன்று அன்னைக்கு நீங்கள் இதை வச்சுருக்கிறதுனால ஒரு மாதம் வரைக்கும் இதை அப்படியே வந்து வச்சுக்கோங்க. மறுபடியும் ஆவணி மாதம் முதல் தேதி வருது இல்லையா, அப்போ வந்துட்டு சில மங்கள பொருட்கள்லாம் வாங்க சொல்லி நம்ம சேனலில் வீடியோ போடுவோம் பாருங்கள். அந்த பொருட்கள் வாங்குறதுக்கு இந்த அஞ்சு ரூபாய் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், ஆனால் அதிகப்படியான பலன்கள் கொடுக்கும். எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.